ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to our channel Fantastic Life. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, உடைச்சி ஊற்றின முட்டை கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் 3 முட்டை எடுத்திருக்கேன். அப்புறம் கொத்தமல்லி, கொஞ்சமாக கருவேப்பிலை, அப்புறம் சின்ன வெங்காயம் தான் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட பெரிய வெங்காயம் இருந்தாலும் எடுத்துக்கோங்க. அப்புறம் 2 தக்காளி, அப்புறம் 3 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். அப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிட்டு கடாய் எடுத்துக்கோங்க. கடாய் எடுத்துகிட்டு அதில் தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் ஹீட் வந்ததும் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துட்டு நம்ம நறுக்கி வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அப்புறம் நான் ஒன்றே ஒன்று மறந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டே கல்பாசியும் பிரியாணி இலையும் ஆட் பண்ண மறந்துட்டேன். அதனால் இப்போ இடையில ஆட் பண்ணிக்கிறேன். பிரியாணி இலையும் கல்பாசியும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்புறம் தேவையான அளவு கல் உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அடுத்து கொத்தமல்லி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் இதெல்லாம் வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி வதங்கினதுக்கப்புறமா பச்சை மிளகாவை கீரி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அப்புறம் ஒரு 2-3 பல் பூண்டை நல்லா இடித்து சேர்த்துக்கோங்க. நல்லா வாசனையாக இருக்கும். தக்காளி வெங்காயம் இதெல்லாம் வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. அப்புறம் 1 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் சீரக சோம்புத்தூள் சேர்த்துக்கோங்க. அப்புறம் மிளகாய்த்தூள் வந்துட்டு நீங்கள் எந்த அளவுக்கு காரம் சாப்பிடுவீங்களோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். அப்புறம் கரம் மசாலா 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மசாலாவோட ராஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்புறம் இந்த முட்டை கிரேவியை ஒன் டைம் நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு லெவல் டேஸ்டியாக இருக்கும். சப்பாத்தி, இடியப்பம் இதுக்கெலாம் வந்துட்டு அடி தூளாக இருக்கும். நீங்கள் ஒன் டைம் ட்ரை பண்ணி பார்த்துட்டிங்கன்னா அடிக்கடி நீங்கள் செய்வீங்க. ஒரு 5 மினிட்ஸ்க்கு நல்லா கொதிச்சு வரட்டும். அது வரைக்கும் க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா நம்ம முட்டையை உடச்சி சேர்த்துக்கலாம். நீங்கள் முட்டையை உடச்சி ஊற்றுனதுக்கப்புறமா மிக்ஸ் பண்ணி விட்டுறாதீங்க, அது அப்படியே இருந்து வேகட்டும். நம்ம கிச்சனில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கும் போதே சைடில் வந்துட்டு கிச்சனை க்ளீன் பண்ணி வச்சுக்கணும். அப்போ தான் வந்துட்டு வேலை அதிகமாக சேராது. அப்போக்கப்போ க்ளீன் பண்ணிக்கிட்டால் நம்மளுக்கு ஒர்க் அதிகமாக இருக்காது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், டேஸ்டியான உடச்சி ஊற்றின முட்டை கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரியே நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Bye bye, tata.